அல்ல அவங்க வேற விதமாக.
சரி, அதாவது அந்நியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எந்த நன்மை செய்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கூலி வழங்குவான். அல்லாஹ் நீதியாளன் தானே இல்லையா? அல்லாஹ் நீதியாளன் என்று சொன்னால் எப்படி ஒரு முஸ்லிம் நோன்பு பிடிக்கிற நேரத்தில் அல்லாஹ் தாலா கூலி வழங்குறானோ அவனே என்ன செய்வான், அல்லாஹ் தாலா அவனுக்கும் கூலி வழங்குவான். ஆனால் அவர்களுடைய எல்லா கூலியையும் மறுமை வந்து சேராமல் இறைவன் அழித்து விடுவான். இந்த உலகத்திலே அவங்களுக்கே கொடுத்துருவான். இந்த உலகத்திலே அந்த கூலிக்கு அந்த அவங்க செய்யறாங்களே நன்மைகள், அவங்க செய்யறாங்களே உபகாரங்கள், இதற்குரிய விஷயங்களை இந்த உலகத்தில் அவர்களுக்கு என்ன செய்வான், அதிகமாக கொடுத்துருவான். அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அழகான வசனம் சொல்றான், காவிர்களுக்கு இந்த உலகத்துல கிடைக்க வேண்டிய நன்மை ஒன்று ரெண்டு அல்ல. குர்ஆன்ல சொல்றான் அல்லாஹ், வலவுலா ஐயகூன அன்னாசு உம்மத்தன் வாஹிதத்தன் லஜஅல்னா லிமன் யக்ஃபுரு பிர்ரஹ்மானி. ஒரு அழகான ஒரு வசனம். அல்லாஹ் தஆலா சொல்றான், எல்லாரும் ஒன்றாகி விடுவார்கள் என்று இல்லை என்றால், காஃபிர் முஸ்லிம் என்று வேறுபாடு இல்லாமல் ஒரே சமுதாயமாக எல்லாரும் ஆகிவிடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால், காபிர்களுக்கு நான் தங்கத்தாலான மாளிகைகளை இந்த உலகத்தில் அமைத்து கொடுத்திருப்பேன் என்றார். அவங்க எல்லாம் இந்த உலகத்துல தங்க மாளிகை கிடைக்கணும், அவ்வளவு அவன் நன்மைகளுக்கு முற்படுத்த வேண்டிய அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஆனா கொடுத்தா எல்லாரும் காபீர் ஆகிடுவாங்க என்றான் அல்லாஹ். அல்லாஹ் அழகா சொல்றான், எல்லாரும் ஒரே உம்மத்தா மாறிடுவாங்கடா. என்ன, காபிர் முஸ்லீம் எதுவுமே இருக்காது, எல்லாருமே காபிர் ஆயிடுவாங்க, எல்லாரும் முஸ்லீம் ஆக மாட்டாங்க. எல்லாருக்கும் அமெரிக்கா கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டு போவே பாரு எவ்வளவு முன்னேற்றத்துல இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் முஸ்லீம்கள் பாரு, இதுதான் விஷயம். நான் காரணம் நம்மளும் கண்டுபிடிப்புல முன்னேறணும் அப்படி எதை வச்சு சொல்றேன், அமெரிக்காவுடைய நல்ல உலகியல் நவீன முன்னேற்றங்கள், அவர்கள்லாம் ஆத்மீக துறை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா இப்படி பறக்கிறத வச்சு விளங்கிட்டா. அந்த முன்னேற்றங்கள் நாங்கள் அடையணும் என்றால், எஜுகேஷன்ல நாங்கள் முன்னேற வேண்டும் என்றால் நம்ம அந்த இடத்துக்கு என்ன செய்யணும், போகணும். கொஞ்சம் சாதாரண ஒரு சகோதரர் கேட்கிறாரு, வட்டி அல்லாஹ் அழிப்பான்னு சொல்றாங்களே, எல்லா பேங்க்கும் பசந்தா இருக்குது எப்படின்னு கேட்டாரு. வட்டி அல்லாஹ் அழிப்பான்னு சொல்றானே, பேங்க் எல்லாம் அப்படி அழகா இருக்குது, இது என்னன்னு கேட்டாரு. அப்ப என்ன மக்கள் எப்படி விளங்குறாங்க பாத்தீங்களா? அப்ப எல்லா மக்களும் ஒன்றாகி விடுவார்கள் என்று இல்லை என்றால் நாம் என்ன செஞ்சிருப்போம், காவிர்களுக்கு நிறைய கொடுத்திருப்போம் என்றான். அல்லாஹு தாலாவை வந்து இந்த உலகத்தில் அதை செய்ய முடியாமல் அல்லாஹு தாலா நிறுத்தி கொண்டதற்கு, செய்யாமல் நிறுத்தி கொண்டதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த உலகத்துல அப்படி அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்த அனுப்படி ஆயிடும். அல்லாஹ் என்ன செய்யறான்டா, தங்க மாளிகை என்று கொடுக்காம தங்கத்தை பிரிச்சு கொடுக்கிறான். சட்டப்படி அல்லாஹ் என்ன நினைக்கிறான், தங்க மாளிகை அவனுக்கு கொடுக்கணும், அப்படி நேரடியா தங்கத்தை கொடுக்கணும். ஆனா நேரடியா தங்கத்தை கொடுத்தா முஸ்லிம்கள் ஒருத்தர் நிற்க மாட்டாங்க, முஸ்லிம்கள் ஒருத்தரும் இருக்க மாட்டார்கள், எல்லாரும் ஒன்றாகி விடுவார்கள். அதனால அல்லாஹ் என்ன செய்யறான்னா அந்த நன்மைகளை கொடுக்கிறான். அதனாலதான் மறுமை நாள் அல்லாஹ் சொல்றேன்னா, அவர்களுக்கு நாம் அதாவது உஜ்ஜிலத் லஹும் தய்யிபாத்துஹும், அவர்களுடைய நன்மைகள் எல்லாம் அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே அவசரமாக வழங்கப்பட்டு விட்டன, அவர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டன. ரசூலுல்லாஹ் சொல்ற உமர் பார்த்து, அதாவது அவர்கள் தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு என்னது, அதாவது இந்த ஹதீஸ் இது உலாயிக்க, அதாவது உஜ்ஜிலத் லஹும் தய்யிபாத்துஹும்ன்றது அவர்களுக்கு உலகத்திலே எல்லா நலவுகளும் கொடுக்கப்பட்டு விட்டன என்பது ஹதீஸ். குர்ஆன் வசனம் என்னன்னு சொன்னால் அத்ஹப்தும் தய்யிபாத்திக்கும், உங்களது நன்மைகளை எல்லாம் ஃபில் ஹயாத்தி துன்யா, உலகத்திலேயே அழித்து விட்டீர்கள். அதனால நம்மளுக்கு உலகத்துல நம்ம இவ்வளவு தொழுது, இவ்வளவு நோன்பு பிடிச்சி, இவ்வளவு ஜக்காத்து கொடுத்து, இவ்வளவு ஹஜ் செஞ்சு என்ன பிரயோசனம்? ஒரு ஊடாவது நம்மளுக்கு என்ன செய்ய முடியல, எடுக்க முடியல. நிறைய பேர் சொல்றாங்க இது குஃபார்ற சிந்தனை, இது குஃபார்கள்ட்ட சிந்தனை. உங்களுக்கு எல்லா நாளும் இந்த உலகத்துல கிடைக்கணும்னா நீங்க காபிரா இருந்தீங்கன்னா கிடைச்சிரும். நீங்க காபிரா இருந்தீங்கன்னு சொன்னா எல்லா நன்மை. ஒரு ஆள் சொல்றாரு, நான் இனி எனக்கு நான் மறுமையில சொர்க்கம் கிடைச்சதோ இல்லை, இந்த உலகத்தை நான் இப்ப காபிரா போறேன்னு சொன்னா உடனே என்ன செய்யலாம், அவர் 20 வருஷம் செஞ்ச நன்மைகளை தான் என்ன செஞ்சிடலாம், இந்த உலகத்துல அல்லாஹ் கூலியை கொடுத்துருவான். அதுக்கு தான் அரபுல சொல்ற இஹ்பாத், அல்லாஹ் தஆலா அமல்களை அழித்து விட்டான். அழித்து விட்டான்டா என்ன, அல்லாஹ் தஆலா நீதியாளன், செஞ்சதுக்கு கூலி கொடுப்பான், இந்த உலகத்திலே கொடுத்துருவான், மறுமைக்கு கிடைக்காது, இந்த உலகத்திலேயே கொடுத்து விடுவான் என்று அர்த்தம். எனவே காபிர்களுக்கும் அவர்கள் செய்கின்ற நன்மைகளுக்கான செயல்களுக்கான கூலிகள் கொடுக்கப்படும். ஆனால் அது இந்த உலகத்திலேயே முடிஞ்சு, இந்த உலகத்திலேயே முடிந்துவிடும்.